சமீப காலத்தில் கூட போக்குவரத்தினுடைய நெடுஞ்சாலைத்துறை சில அறிக்கைகளை வெளியிடும் பொழுது அதிகமான விபத்துகள் இளைஞர்கள் மூலியமாகத்தான் நடைபெறுகிறது. அந்த இளைஞர்கள் மூலியமாக நடைபெறுகிற விபத்து தொண்ணூறு சதவீதம் மரணத்தை மட்டுமே சந்தித்திருக்கிறது. சில நபர்கள் மட்டும் அதிலே பிழைத்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் அறிவித்து அறிய முடிகிறது. அதனால்தான் மனிதனுடைய உயிர் விலை மதிப்பில்லாதது என்பதால் தான் தமிழக அரசாங்கம் ஏராளமான சட்டங்களை கொண்டு வருகிறது. கட்டாயம் நீங்கள் ஹெல்மெட் போடுங்க, வாகனம் ஓட்டும் பொழுது நீங்கள் காரை இயக்கினால் சீட் பெல்ட் போடுங்க. இவ்வளவு கடுமையான சட்டங்களை மக்களுக்கு மத்தியில் அறிமுகம் செய்வதற்கான நோக்கம் என்னன்னா, மனிதனுடைய உயிர் அவன் உயிராக மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மக்களுக்கு மத்தியில வேண்டும். சில நிமிடத்திற்காக, அற்ப நொடிக்காக தன்னுடைய திறமையை வாகனத்தின் மீது காட்டுவதால் எந்த பலனும் கிடையாது, பயனும் கிடையாது. இப்பொழுது இவருடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? இ- இவரால் இயல்பாக மலம் ஜலம் கழிக்க முடியுமா? இவரால் தன்னிச்சையாக எழுந்து நடக்க முடியுமா? இவருடைய குடும்பத்தினுடைய சூழல் என்ன? இவருடைய பெற்றோர் என்னவெல்லாம் கனவு கண்டிருப்பாங்க? என்னுடைய மகன் சில காலத்திற்கு பிறகு அவன் பொருளாதாரத்தை சம்பாதித்து அவன் என்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் நடத்துவான் என்ற எதிர் எதிர்பார்ப்பை எல்லாம் இன்றைக்கு சுக்குநூறாக உடைத்திருக்கிறது. அதனால் நாம் விளங்கிக் கொள்வது ஒன்றுதான், நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு பிரதானமாக கொடுப்பது வாகனம் அல்ல, பிரதானமாக கொடுப்பது மொபைல் அல்ல, பிரதானமாக கொடுப்பது பொருளாதாரம் அல்ல, மார்க்கத்தை மட்டும்தான் உள்ளத்தில் ஆழ பதிய வைக்க வேண்டும்.